இந்த கதை குட்டுவனின் பெருமைகளைப் பற்றி பாடல் வடிவில் விளக்குகிறது. அவன் பல போர்களிலும் வென்று பகைவரை நடுநிலையில் போராடியது காண்க. கரைவாய்ப் பருதி துறை செந்துறைப்பாடாண் பாட்டு. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. பெயர் கரைவாய்ப் பருதி. இதனாற் சொல்லியது குட்டுவனின் கொடை சிறப்பு. பெயர் விளக்கம் பலவாய போர்களிலும் வெற்றி கொண்ட கொல்களிற்றினை கண்டதும் அஞ்சிச் சிதறியோடிய பகைமறவர் பலரையும் குட்டுவனின் தேர் சக்கரம் விரைய செல்லுங்காலத்தே தன் அடிப்படுத்து தலை துணித்தது என அதற்கும் களத்தே வெற்றி கூறிய நயத்தால் இப்பாட்டு இப்பெயரைப் பெற்றது. கவிஞர் கடல்பிறக்கோட்டிய செங்குட்டுவனைக் கரணம் அமைந்த காசறு செய்யுட் பரணர். இழையர் குழையர் நறுந்தண் மாலையர் சுடர்நிமிர் அவிர்தொடி செறிந்த முன்கைத் திரள்விடு திருமணி இலங்கு மார்பின் வண்டுபடு கூந்தல் முடிப்புனை மகளிர் தொடைபடு பேரியாழ் மாலை பண்ணிப் பணியா மரபின் உழிஞை பாட் இனிதுபுறத் தந்து அவர்க்கு இன்மகிழ் சுரத்தலின் சுரம்பல கடவும் கரைவாய்ப் பருதி ஊர்பாட் டென்னில் பைந்தலை துமியப் பல்செறு கடந்த கொல்களிற் றியானைத் கோடுநரல் பெலவம் கலங்க வேட்டு உடைதிரைப் பரப்பின் படுகடல் ஒட்டிய வெல்புகழ்க் குட்டுவன் கண்டோர் செல்குவம் என்னார் பாடு பெயர்ந்தே. வண்டினம் மொய்க்கும் கூந்தலான முடியை புனைந்தோரான பாண்மகளிர் இழைகளையும் குழைகளையும் நறுமணங்கொண்ட குளிர்ந்த மாலைகளையும் அணிந்தோராகவும் ஒளிமிக்கதாய் விளங்கும் வளையல்களை செறித்த முன்னங் கையினராகவும் ஒளிக்கதிர்களை மிகவும் உமிழ்கின்ற அழகிய மணிகள் பதித்து விளங்கும் மாலை புனைந்த மார்பினராகவும் வந்து நரம்பு தொடையினையுடைய பேரியாழினிடத்தே பாலைப்பண்ணை அமைத்தவராக பகைவர்க்கு பணியாத மரபினையுடைய உழிஞைத்திறனை போற்றி பாடுவர். அவர்கள் பாடலைக் கேட்டு இன்முகத்தோடு அவர்களுக்கு பரிசிலளித்து பேணியவாறே இனிய கள்ளையும் அவர்களுக்கு வழங்கி மகிழ்பவன். சுரநெறிகள் பலவற்றினும் செலுத்தப் பெறும் முன்னர் களங்கட் சென்ற காலத்துக் குருதிக்கறை சோய்ந்த விளிம்பைக் கொண்ட தேர்ச்சக்கரங்கள் தாம் செல்லுங்காலத்தே எண்ணிலடங்காப் பகைமறவர் தலைகளை கீழ்ப்பட்டு நசுங்குமாறு செல்ல பல போர்களை நிகழ்த்தி வென்ற பகைவரைக் கொல்லும் இயல்பு உடைய களிற்று யானைகளை உடையவன். சங்கினம் முழங்குகின்ற கடலானது கலங்குமாறு வேற் படையைச் செலுத்தி உடைந்தலையும் அலைப்பரப்பையுடைய ஒலிகடலிடத்தேயிருந்து பகைத்தோரை தோற்றோடச் செய்த வெற்றியால் உளதாகிய பெரும்புகழுடையவன் செங்குட்டுவன். அவனை பாடி சென்று கண்டோர் மீண்டும் மற்றெவர்பாலும் செல்லோம் என்பதையே எண்ணமாட்டார்கள். அவர்கள் நிரந்தரமாக வாழுமளவுக்கு அவன் பெரும் பரிசில்களை நல்குவான் என்பதாம். இழை அணிகலன்கள், குழை காதணிகள், நறுந்தண்மாலை, நறுமணமும் தண்மையும் கொண்ட பூமாலை. சுடர் நிமிர் அவிர் ஒளிமிக்கப் பரவும். திரள் நிறமான ஒளி மணி செம்மணி. மகளிர் பாடினியராகிய பாண்மகளிர். பணியா மரபு பகைவர்க்குப் பணிந்து போகாத இயல்பு. தொடைபடு தொடுத்தல் பொருந்திய. பேரியாழ் நால்வகை யாழுள் ஒன்று. பிற செங்கோட்டியாழ் மகரயாழ் சொகோடையாழ் என்பன. பாலை பண்ணி பாலைப் பண்ணை அமைத்து. இன்மகிழ் இனிய கள் இனிய மகிழ்வு சுரக்க வீற்றிருத்தலும் ஆம். கரைவாய்ப் பருதி கரைதலோடு செல்லும் இடத்தையுடைய சக்கரமும் ஆம். பருதி செல்லும் கால் ஒலியெழும் என்பது உண்மை. தேய்ந்த முனை கொண்ட சக்கரமும் ஆம். ஊர்ப்பாட்டு ஊர்ந்து செல்லுங்காலத்து. துமிய அற்று வீழ நசுங்க. கோடு சங்கு. நரல்தல் ஒலித்தல். படுகு ஒலிக்கும் கடல். வெல்புகழ் வெற்றி புகழ் பிற புகழ்களை வெல்லும் புகழும் ஆம். செல்குவம் எனனார் இனி பிறிதோரிடம் செல்வேம் என்ன மாட்டார். அவ்வளவு பெருஞ்செல்வத்தை குட்டுவன் அளிப்பான் என்பதாம். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.